நான் உங்களோட Radz பேசுறேன். இன்னைக்கு Bhakthiyudan Radzல என்ன ஸ்பெஷல் வீடியோனா,
ஒரு சூப்பரான குவிக் பைட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னா, நிறைய பேருக்கு ஒரு ஹேபிட் இருக்கும். என்ன பழக்கம் அப்படின்னா, படுக்கையில் உட்காந்துட்டே சாப்பிடுவாங்க. ஸோ படுக்கையில் உட்காந்து சாப்பிட்டா எவ்வளோ கெடுதல் இருக்குது, என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் நீங்கள். ஸோ படுக்கையில் உட்கார்ந்து சாப்பிடுபவர்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் தெரிஞ்சுட்டே ஆகணும். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு படுக்கையில் உட்காந்து சாப்பிட்றதுனால நமக்கு வறுமை நம்மளோட வீடு புகும் அப்படின்னு சொல்லி நம்மளோட பெரியவா சொல்லியிருக்கா. ஸோ வறுமைங்கிறது நம்மளை வந்து பிடிச்சுன்றோம் அப்படின்னு சொல்கிறா. இது செய்யறதுனால மகாலட்சுமி வந்து நம்ம மேலே கண்டிப்பாக கோபம் அடைவார்கள் அப்படின்னு நம்பப்படுறது. நம்ம வீட்டுக்குள்ள நிறைய எதிர்மறை ஆற்றல்கள், நெகட்டிவ் எனர்ஜிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். வாஸ்து தோஷமும் நமக்கு உருவாகும். அதை விட முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ராகு கிரகம் இருக்கு இல்லையா, ராகு கிரகம் வந்து நமக்கு தீய பலன்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ராகு கிரகம் வந்து தீய பலன்கள் கொடுக்கறது அப்படின்னாலே வீட்டில் சண்டை சச்சரவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் படுக்கை அறையில் வந்து உட்காந்து சாப்பிட்றவா அதை தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். படுக்கை அறையில் உட்காந்து சாப்பிட்டோம் அப்படின்னா, படுக்கை மேலே உட்காந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அன்னபூர்ணி தேவி நம்மளை விட்டு சென்று விடுவாள் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால படுக்கையில சாப்பிட்றதா இருந்தா என்ன, இனிமே தயவு செஞ்சு அதை விட்டுருங்கோ. விட்டுட்டு அதை படுக்கை மேலே உட்காந்து சாப்பிடாம மேஜை மேலே போய் உட்காந்து சாப்பிடுங்க. இல்லையா நல்லா தரையில உட்காந்து அழகா சாப்பிட்டேங்க அப்படின்னா நம்ம ஆரோக்கியத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் மிக்க மிக்க நல்ல விஷயம் அது. சரிங்களா? எல்லாருமே இனிமே இதை வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணி படுக்கையில உட்காந்து கண்டிப்பா சாப்பிடாதீங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ அப்டேட்ஸ்க்கு மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். See you, bye, tata, take care.